காலம் நல்ல காலம்,
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது,
காலம் இது நம்ம காலம்.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
நினைச்ச நன்மையெல்லாம் தேடி வருது, என்ன நாடி வருது, கை கூடி வருது.
நினைச்ச காரியம் எல்லாமே நடக்க போகுது. கனவு 11.
நான் செழித்திடுவேன், செழித்து ஓங்கிடுவேன்.
இந்த வீட்டு பெரியவருக்கு குபேரயோகம் வந்திருக்கு, குபேரயோகம் வந்திருக்கு. அவர்
கடவுள் எனக்கு ஒரு தீர்க்க தரிசன பாடலை கொடுத்தார் என்று சொல்லி ஈஸ்டில் வெஸ்டில் நார்த்தில் சவுத்தில் எல்லா இடத்திலிருந்தும் அற்புதங்கள் வரப்போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாடிக்கிட்டு இருக்கிறாரு இங்கே GERSSON EDINBARO.
ஈஸ்ட்ல வெஸ்ட்ல நார்த்ல சவுத்ல ஆச்சரியமே.
இது உண்மையிலேயே தீர்க்க தரிசன பாடலா? கடவுள் இப்படி ஒரு பாடலை கொடுத்தாரா என்று கேட்டால் இப்படி கொடுக்கவில்லை. இந்த பாடலில் ஒரு வரியிலே கூட கடவுளை மகிமைப்படுத்தும்படியாக ஒரு வார்த்தை கூட இருக்காது. மாறாக இதுல எல்லாம் எனக்கு நல்ல காலம் பிறக்க போகுது, நான் செழித்திருப்பேன், நான் அப்படி இருப்பேன், இப்படி இருப்பேன், நான் நினைச்சதெல்லாம் நடக்கும் என்று சொல்லி தன்னை மையப்படுத்தியே பாடல் எழுதப்பட்டிருக்கும். அதாவது இந்த பாடலை பாடுகிறவர்கள் எல்லாரும் தங்களை குறித்து நான் அப்படி இருப்பேன், இப்படி இருப்பேன் என்று சொல்லி தங்களை மகிமைப்படுத்துகிற, தங்களை பெருமைப்படுத்துகிற ஒரு பாடலாக இருக்கிறது. மனிதனுக்குள்ளாக கிடக்கிற பண ஆசைகளை எல்லாம் தட்டி எழுப்பி தங்களுடைய ஆசைகளை எல்லாம் கடவுள் தீர்க்க தரிசனமாக கொடுத்தார் என்கின்ற துணியிலே பாடல் இயற்றியிருக்கிறார்கள். வேதாகமத்தின் அடிப்படையிலே ஒரு கிறிஸ்தவ பாடல் என்று சொன்னால் கடவுளை மகிமைப்படுத்தும்படியாக இருக்க வேண்டும். அல்லது பவுல் அப்போஸ்தலன் குறிப்பிட்டது போல மக்களுக்கு புத்தி சொல்லுகிற விதத்திலே இருக்க வேண்டும். அதுதான் கிறிஸ்தவ பாடலாக இருக்கு. ஆனால் இந்த பாடல் மக்களுக்கு புத்தி சொல்லும் விதமாகவும் இருக்காது, கடவுளை மகிமைப்படுத்தும் விதமாகவும் இருக்காது. மாறாக எனக்கு எல்லாம் தேடி வருகிறது, நான் நினைத்த காரியங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது, நான் செல்வனாக இருப்பேன், செழிக்கப் போகிறேன் என்கிறதாக காணப்படும். இதை ஒரு கிறிஸ்தவ பாடல், தீர்க்க தரிசன பாடல் என்று கடவுள் எனக்கு கொடுத்த பாடல் என்று சொல்லி தான் இந்த நபர் வெளியிட்டார். இது உண்மையிலேயே யாரை மகிமைப்படுத்துகிறது? இது உண்மையிலேயே இந்த நபரை GERSSON EDINBARO மகிமைப்படுத்துகிற பாடல். இந்த பாடலை உருவாக்குவதற்கு கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய்க்கு மேல் செலவழித்திருப்பார். காரணம், வீடியோ வடிவில் எடுப்பதற்கு சினிமா துறையிலே பங்காற்றுகின்ற அந்த டெக்னீஷியன்களை வரவழைத்து நடனங்களை கற்று கொரியோகிராஃப் பண்ணி பின்னணியிலே ஆட வைத்து தன்னை ஒரு சினிமாவிலே வருகிற ஹீரோவை போல சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் என்கிறதற்கேற்ப நடுவிலே நிறுத்தி பின்னணியிலே இவர்களுக்கு ஜால்ராக்களை போல சிலரை ஆட வைத்து தன்னை முன்னிலைப்படுத்துகிற ஒரு பாடலாக இவர் வெளியிட்டிருக்கிறார். இந்த பாடலுக்கு நடனம் அமைத்து கொடுத்தவர்கள் சினிமா துறையிலிருந்து ஏற்கனவே சினிமாவிலே நடனம் இசைத்த அந்த ஸ்டெப்புகள் எல்லாம் காப்பி எடுத்து ஸ்டெப்புகளை எல்லாம் உருவாக்கி இருக்கிறார்.
காலம் நல்ல காலம்.
சரி, அது அவர்கள் தொழில். ஆனால் இவர் கடவுளுடைய ஊழியக்காரர், கடவுளுக்கு கொடுத்த பாடல் என்று சொல்லுவது எவ்வளவு அபத்தம் என்பதை பாருங்கள். அப்போ தன்னை முன்னிலைப்படுத்துவதற்காக தான் சினிமாவை பார்த்து சினிமாவில் உள்ளது போல ஒரு ஹீரோ போல நான் நடிக்க வேண்டும் என்கிறதற்கு பணம் மக்களிடத்திலிருந்து காணிக்கை என்று சொல்லி பெற்றுக்கொண்ட அந்த பணம், கடவுளுக்கு கொடுங்கள் என்று சொல்லி பெற்றுக்கொண்ட அந்த பணம், அதை செலவழித்திருக்கிறார்கள். இப்போ இப்படி செலவழித்தது எதற்காக என்றால், தன்னையும் இப்படி மகிமைப்படுத்தி அதன் மூலமாக இந்த முட்டாள் இளைஞர்களாக இருக்கிறார்கள் அல்லவா, வேதம் அறியாத இளைஞர்கள், அவர்களை தன் பக்கம் இழுப்பதற்காக, ஜான் ஜெபராஜை பின்பற்றி கொண்டிருந்தவர்களையும் தன் பக்கம் இழுப்பதற்காக மட்டுமல்ல, இந்த பாடலை வெளியிட்டதுக்கு இன்னொரு நோக்கம் இருக்கிறது. ஜூன் மாதத்திலே இவன் ஒரு கான்சர்ட் நடத்த போகிறான். அந்த கான்சர்ட்டுக்கு முன்னோட்டமாகவும் இந்த பாடலை வெளியிட்டிருக்கிறான். அப்போ இந்த என்னுடைய கான்சர்ட்டும் இந்த விதத்திலே தான் இருக்கும், ஆடிப்பாடுகிற விதத்திலே இருக்கும், இதை போல ஆடிப்பாடலாம் என்கிறதற்கு எதுவாக இவன் வெளியிட்டிருக்கிறான். ஆகவே தான் இந்த பாடலின் இறுதியிலே இந்த கான்சர்ட்டுக்கு வாருங்கள் என்று சொல்லி அழைப்பும் கொடுக்கிறான்.
சென்னையில ஒரு பிரம்மாண்டமான துதி ஆராதனை concert. It's going to be filled with the presence of God. நீங்க உங்க குடும்பத்தோட, உங்க ஃப்ரெண்ட்ஸோட, உங்க ஃபேமிலியோட வந்து கலந்துக்கணும்னு சொல்லி.
ஆண்டவரை ஆராதிப்பதற்காக கான்சர்ட் நடத்துகிறோம், கலை நிகழ்ச்சி நடத்துகிறோம் என்று சொல்லுகிற இவர் அந்த கலை நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்றால், அதாவது கடவுளை ஆராதிக்க வேண்டும் என்றால் 5000 ரூபாய் டிக்கெட் எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். குறைந்தபட்ச டிக்கெட் பின்வரிசையில் உட்கார்வதற்கு 200 ரூபாய் டிக்கெட். இப்போ இவர்கள் கிறிஸ்தவத்தை பயன்படுத்தி வியாபாரம் செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அதற்கு பயன்படுத்துகிற வார்த்தைகள், இது கடவுள் கொடுத்த பாடல், இது தீர்க்க தரிசன பாடல் என்று சொல்லி. இந்த பாடல் பாடினால் உங்களுக்கு தீர்க்க தரிசனமா? இது வாய் நறுக்கியா? இல்லை. நான் இப்படியெல்லாம் சொன்னால் அதெல்லாம் நடத்து விடுமா? கிடையாது. இது எல்லாம் உங்களுக்குள்ளாக கிடக்கிற மாம்சிக இச்சையின் விளைவுகள். வேதாகமம் சொல்லுகிறது, காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள், நாட்கள் பொல்லாதவைகள் ஆனதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி. இந்த நபர் பாடுகிறார், நல்ல காலம், நல்ல காலம், நல்ல காலம், நான் அப்படி இருப்பேன், இப்படி இருப்பேன், இப்படி இருப்பேன். அன்புக்குரியவர்களே, நான் அப்படி இருப்பேன், இப்படி இருப்பேன் என்பது அல்ல நல்ல காலம். வேதாகமம் சொல்லுகிறபடி இன்றைக்கே ரட்சணிய நாள். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பு, அதுதான் பரலோகம் மகிழுகிற நாள். ஒரு மனம் திரும்புகிற பாவி நிமித்தம் பரலோகம் மகிழும், அது நல்ல காலம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த பூமியிலே நான் அப்படி இருப்பேன், இப்படி இருப்பேன் என்று கடவுள் வாக்கு கொடுக்கவில்லை. மாறாக நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாக தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க என்று சொல்லி வேதாகமம் சொல்லுகிறோம்.
வேண்டும்.
இந்த உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு என்று சொல்லி வேதாகமம் சொல்லுகிறோம். நான் இந்த பூமியில என்னெல்லாம் இந்த மாம்ச இச்சையின்படி விரும்புகிறேன் அதெல்லாம் கிடைக்கும் என்று சொல்லி நான் விரும்புகிறேன் என்றால் அது நான் கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ளாகவே இல்லை என்று சொல்லி பொருள்.
பவுல் சொல்லுகிறார், கடைசி காலத்திலே மனுஷர் தற்பிரியராகவும் சுகபோக பிரியராகவும் இருப்பார்கள் என்று சொல்லி. இப்போ இந்த பாடல் அதைத்தான் வெளிப்படுத்துகிறது. இது ஒரு சுகபோக பிரியன் எழுதுகிற பாடல், தற்பிரியன் எழுதுகிற பாடல், தன்னைத்தான் உயர்த்தி நான் இப்படி இருப்பேன், நான் இப்படி இருப்பேன் என்று சொல்லி எழுதுகிற பாடலாக இருக்கிறது. ஆகவே பாடல் ராகம் துள்ளலாக இருக்கிறது, ஆடுவதற்கு ஏதுவாக இருக்கிறது என்கிறதை பார்த்து விழுந்து கிடக்கிறவர்களை அதில் உள்ள வார்த்தை கடவுளுக்கு எதிராக இருக்கிறது, தனி மனித புகழ்ச்சியாக இருக்கிறது என்கிறதை கண்டு விழிப்படைந்து கடவுள் பக்கம் வாருங்கள்.